அது என்ன வித்தியாசம்?
புதிதாக எட்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு ஆறு அது அதிலிருந்து மீட்கப்பட்டது. மொத்தமாக இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நூற்றி அறுபத்தி நாலு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து முப்பத்தேழாம் நாள் அகழ்பணி நாளை நடைபெற இருக்கின்றது.
அழிக்காதே அழிக்காதே, இல்லை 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 இல்லை, வெளியேறு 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 வெளியேறு, அழிக்காதே அழிக்காதே, மன்னாரை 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 மன்னாரை.
ஒரு நாட்டினுடைய
அபிவிருத்தி திட்டம் என்பது அந்த நாட்டின் மக்களுடைய வாழ்வுக்கானது. அதே போன்று அபிவிருத்தி திட்டம் என்பது எந்த பிரதேசத்திலே நிகழ்கின்றதோ அந்த பிரதேசத்து மக்கள் வாழ வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், சமாதானத்தோடு வாழ வேண்டும், எதிர்கால நம்பிக்கையோடு வாழ வேண்டும். ஆனால் தற்போது இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி அபிவிருத்தியும் குறிப்பாக தமிழர் பிரதேசங்களிலே அபிவிருத்தி என்று செய்யப்படுகின்ற திட்டங்கள் எல்லாம் தமிழ் மக்களுடைய வாழ்வை பறிக்கின்ற அபிவிருத்தி திட்டங்களாகத்தான் இருக்கின்றன.